போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இன்னைக்கு ஒரு புது தலைப்போட உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். இன்றைய நாள் ஒரு தலைப்பெடுத்து சிறு குறிப்புகள் பேசுவோமே. உங்களுடைய நினைவிற்கு நான் ஒரு வழிகாட்டி, இதுதான் இன்னைக்கு பேசக்கூடிய விஷயமே. சரி, ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்கிறோம்? ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகள் பேசுகிறோம். இந்த ஜோதிடத்தால் இறை நிலையை உணர முடியும். கோவிலில் சுவாமியை வழிபாடு செய்துட்டு தியானம் செய்யுங்க, இதனால் ஒரு உள் உணர்வு அதிகமாகும், ஒரு மாற்றங்கள் உருவாகும், இதை நீங்கள் உணர முடியும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் குறிப்புகளாக சொல்லிக்கிட்டே இருக்கோம். இதில் இன்னும் குறிப்பாக பாருங்களேன், இந்த விஷயங்கள்லாம் எதற்காக நாம் செய்கிறோம்? ஒரு விஷயத்தை ஏன் தினமும் ஒவ்வொரு குறிப்புகளாக பேசிக்கிட்டே வரோம்? நேரலையில் தினமும் பேசுகிறோம். அதே போல் பதிவு செய்யப்பட்ட காணொளியாக பல ஜோதிடம் சார்ந்த குறிப்புகளும் ஆன்மீகம் சார்ந்த குறிப்புகளும் பேசிக்கிட்டே வரோம். இதில் எதற்காக இந்த விஷயங்களை தொடர்ந்து செய்கிறோம்? எதற்காக பல பதிவுகள் இது போன்ற விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கோம்? இது எல்லாமே உங்களில் ஒரு நினைவை உருவாக்குவதற்குண்டான ஒரு வழிதான். உங்களுக்கு இப்போ நாம் சொல்கிறோம், எல்லா விஷயங்களும் இறை அருள் ரொம்ப அவசியம். அந்த இறைவன் எல்லா இடத்துலையும் அந்த இறை சக்தி நிரம்பி இருக்கு. அதனுடைய அனுகூலத்தோட ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத பேசுகிறோம். இது வெறும் வார்த்தைகளாக இருக்கக்கூடாது இல்லையா? இப்போ நாம் சொல்கிறோம், ஜோதிடம் பார்த்துட்டு இந்த கோவிலுக்கு போங்க, ஒரு நினைவு உருவாகுது. இந்த நினைவு என்ன செய்யும்? ஒரு முயற்சி. நான் குறிப்பிட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்கு சொல்கிறேன், திருமணத்துக்காக நீங்கள் இங்கிருந்து திருமணம் சேரிக்கு போங்க, திருமணம் நடக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நினைவை உருவாக்குறோம். நீங்கள் என்ன செய்கிறீங்க? திருமணம் சேரி கோவிலுக்கு போகிறோம், கல்யாணத்துக்கான முயற்சிக்கு செய்துட்டு இருக்கிறவங்க பலன் கொடுக்கலைன்னா திருமணம் சேரிக்கு போகிறோம். அப்போ திருமணத்திற்கு உண்டான சூழ்நிலை உருவாகுது. இப்படி இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு ஒரு நினைவை ஏற்படுத்துறது தான். இறை வழிபாடு செய்யுங்க, மாற்றம் இருக்கும் அப்படின்னா இந்த இறை வழிபாட்டை செய்ய வைப்பதற்குண்டான ஒரு நினைவை உருவாக்குறது தான். நான் மட்டுமல்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களும் இது போன்ற வார்த்தைகள் சொற்கள் அத்தனையும் உங்களுக்குள் ஒரு நினைவை உருவாக்குறது தான். தியானம் செய்யுங்க மாறும் அப்படின்னா இந்த தியானம் செய்யறதுனால மாறுங்கிற ஒரு வார்த்தைகளை உங்கள்கிட்ட நினைவாக உருவாக்குறது தான். சுவாச பயிற்சி செய்யுங்கன்னு சொல்கிறோம், நடைபயிற்சி செய்யுங்க, அப்போ தான் தேக ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இது அத்துணை விஷயங்களும் உங்களுக்கு ஒரு நினைவை உருவாக்குவதற்குண்டான வழி.
எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் எதுவும் செய்யாமல் இருக்கிறவங்களும் இருப்பாங்க இல்லையா? அப்போ சரியான நேரத்தில் இதை செய்தால் மாறுங்கிற ஒரு குறிப்பை எடுத்து பேசுறது தான் அந்த நினைப்பை உருவாக்குறது. இந்த நினைவு தான் ஆரம்பம். இது ஆரம்பம் தான், இது முடிவல்ல. இந்த நினைவு தான் ஒரு மனிதனுடைய தேடுதலுக்கும் அடுத்த நிகழ்வுகளை உருவாக்குவதற்கும் உண்டான முதல் படி. முதல்ல எண்ணத்தில் வரணும் ஒரு விஷயம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் செயலுக்கு வரத்துக்கு முன்னால் எண்ணத்தில் வரணும். அந்த எண்ணம் ஒரு தேடுதலாகவும் முயற்சியாகவும் பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ நினைவை உருவாக்க வேண்டியது அவசியம். அதனால தான் ஒவ்வொரு நாளும் என்ன சொல்கிறோம், ஒவ்வொரு காணொளிகள்லையும் என்ன சொல்கிறோம், கோவிலில் இறைவனை வழிபாடு பண்ணுங்க, தியானம் செய்யுங்க, உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி வச்சுக்குங்க, இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கும். இது உங்களுக்குள்ளார என்ன ஆகும், அந்த எண்ணத்தை உருவாக்கும், ஒரு நினைவை உருவாக்கும். நான் வெறும் நினைவை ஞாபகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வழிகாட்டியே தவிர இறுதியான விஷயங்கள் யாரும் இல்லை, நானும் இல்லை. எல்லோருடைய சொற்களும் உங்களுக்கு ஒரு நினைவையும் ஒரு வழிகாட்டுதலாகவும் தான் அமையும். தேட வேண்டியது நீங்கள் தான். உங்களுக்குள் ஒரு அனுபவம் உருவாகணும். அந்த அனுபவம் தான் உங்களைய உயர்ந்த நிலைக்கு அழைச்சிட்டு செல்லும். இந்த உயர்ந்த நிலை நீங்கள் போகணும்னா உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கணும். எல்லா விஷயங்களும் இந்த இறைவனுடைய அனுகிரகத்தோடு தான் நடக்குதுங்கிற ஒரு அனுபவமும் உணர்தலும் இருக்கணும். அப்படின்னா தான் நீங்கள் அடுத்த நிலைக்கு உயர்ந்து போக முடியும். வெறும் வார்த்தைகளால் எந்த ஒரு விஷயங்களும் நிறைவாகாது. நம்ம சொல்லிட்டாரு அதனால் எல்லாமே இறைவனுடைய அனுகிரகம் தான் அப்படின்னு சொல்கிறதுல ஒரு பலனும் இல்லை. நான் இல்லை, யார் சொல்கிறதையும் அப்படியே நம்புறதால பலன் இல்லை. இது உங்களுக்கு ஒரு உணர்தல் இருக்கணும், ஒரு அனுபவமாகணும். அதுதான் உங்களை அடுத்த நிலைக்கு, அந்த இறை சக்தியை உணர்ந்த அடுத்த நிலைக்கு கொண்டுட்டு போகும். அப்போ தானாகவே எல்லாமே நல்லதாகவே நடக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? அந்த இறைவன் நமக்கு செய்கின்ற அத்துணை செயலும் நன்மையான விஷயங்கள் தான் அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே என்ன ஆயிடுது, முதல்ல அந்த நினைவு, அதுக்கப்புறம் இது அனுபவமாக கிடைச்சிட்ட உடனே அந்த இறைவன் நமக்குள்ள எவ்வளோ மாற்றங்களை, நம்மளுடைய சூழ்நிலைகளில் எவ்வளோ மாற்றங்களை உருவாக்குறாருங்கிறத உணர முடியும். அப்போ அந்த உயர்ந்த நிலைக்கு முதல் படி நினைப்பு. அந்த நினைப்பால் தான் அடுத்தடுத்த நிலைகள் உருவாகும். உங்களுடைய தேடுதலும் முயற்சியும் உங்களை அடுத்தடுத்த நிலைக்கு அழைச்சிட்டு போகும். ஒரு நல்ல அனுபவத்தை பெறுவோம். சரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இறைவா என்ற சிந்தனை நமக்கு உருவாகும். அப்பொழுதுதான் உண்மையிலேயே சரணாகதி நிகழும். அப்பொழுதுதான் உண்மையிலேயே ஒரு சரணாகதி நிகழும். அப்போது நாம் என்ன சொல்ல வர விஷயம் என்னன்னா, முதல்ல நினைப்பு. இந்த நினைப்பை உருவாக்குவதற்கு உண்டான வழிகாட்டுதல் தான் நான், என்னை போன்ற நிறைய பேர் இருக்காங்க. அந்த உணர்தலும் அனுபவமும் நீங்கள் பெற வேண்டியது உங்களுடைய முயற்சியும் பயிற்சியும் தான் உங்களுக்கு கொடுக்கும். ஆகையினால நினைவு முதல் படி, அனுபவம் உயர்ந்த நிலை. இதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. அற்புதமான சூழ்நிலைகள் இறை அருளால் ஒரு அற்புதமான மாற்றங்கள் உருவாகணுங்கிறத எல்லாம் வல்ல அந்த இறை சக்திகிட்ட நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம்.